சொன்னீங்க.
ஆமாமா, இலாவுடைய நஃபியும் இருக்கட்டும், ஹல்குடைய நஃபியும் இருக்கட்டும். ஹல்குடைய நஃபி ஹாலிகுடைய நஃபியும் ஜின்ஸ் ஆலியாக நஃபி செய்யற லாவா இருக்கிறதுனால லாவை கொண்டு இலாவை நஃபி செய்யும். அப்படி வழங்குறது தப்பாங்க. இலா இல்லை இலா இல்லை இலா இல்லை அல்லாதான் இருக்கிறான்னு அர்த்தமாச்சு. இலான்னு ஒண்ணு இல்லை, இருக்கிறவன் அல்லா தான். அல்லா சொன்ன கருத்து அதுக்கு இல்லை. இலாவாக இருக்கிறது காய்நாத்துல. மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அவனுடைய கயர்ல யாரும் உங்களுக்கு இலாவா இல்லை. இப்ப கயர்ல இலாவா ஆக்கிவிட்டாங்க ரொம்ப பேரு. நீங்க விளங்கிங்க மாலக்கும் மின் இலாஹின் கயிறு, அவனுடைய கயிறு யாரும் இலாவே கயர் கயர் தான், இலா தான், வெறும் ஆள் தாங்க, இலா இல்லை. என்ன சொல்ற? இப்போ மற்றவர்கள் இலாவாக்கி இருக்கிறாங்களே, முஸ்லீம் அல்லாதவர்கள் கண்டதையும் இலாவாக்கி இருக்கிறாங்களே. இலாங்கிற வார்த்தை கடவுள், தெய்வம், நாயன் எல்லாம் அர்த்தம் செஞ்சுக்கிறாங்க. மற்றவங்க ஆக்கி இருக்கிறாங்க. அதுக்கு என்ன செய்யும்? இதெல்லாம் என்ன செய்யும்? அது இல்லாவே இல்லை. உண்மையில அதுல யார் உண்மையான இலாவ அவன் அதுல இருக்கிறான். அவன் என்ன இது காட்சி அளிக்காதுல்ல, அப்ப வணங்கலாம்ல. நவுது பிள்ளை அப்படின்னு கேள்வி வந்துருக்குல்ல. பின்ன ஏன் வணங்கக்கூடாது? முகையில் செஞ்சு அவனுக்கு இந்த மாதிரி உருவம் கிடையாது. இது உருவம் நீ கொடுத்தது. இன் அன்தும் இல்லா சம்மைத்தும் அன்தும் ஆபாவுக்கும் மா அன்ஸலல்லாஹு லஹா மின் சுல்தான்.
அல்லாஹ்.
அல்லாஹ் எந்த ஆதாரத்தையும் கொடுக்கல. நீனும் ஒப்பனுமா சேர்ந்து ஆளுக்கு ஒரு பேர் வச்சுக்கிட்டு
ஆஹா.
என்ன தெய்வங்கள்னு பேர் வச்சுட்டாங்களே, இவங்களா வச்சுக்கிட்டு தான். ஆக தான் நஃபி செய்யும் போது புத்துகான்களையும் நஃபி செய்யும். ஏன் முஷ்ரிக்கு புத்துகான என்ன வழங்குறான்? அதுக்கு சுயமா உஜூத் இருக்கு, சுயமா சிபாத் இருக்கு, சுயமா அஃபால் இருக்கு, சுயமா ஆசார் இருக்குன்னு தான் வழங்குறான். அதனாலதான் அதுகிட்ட போய் கோரிக்கை வைக்கிறான். தன்னுடைய கோரிக்கை அதான் நிறைவேற்றுச்சுன்னு நினைக்கிறான். நமக்கு தான் தெரியுது அது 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 செய்யும். இது இவர்களால் கையால செஞ்சு சரி. இந்த உருவங்கள்லாம் எங்க வந்திருக்கு?
क्या वाह
இல்ல இல்ல வந்தது.
वाह
இல்முல இல்லாம வர முடியாது.
ஆஹா ஆஹா
அவர்களுடைய இஃப்திலாஃப். ரெண்டாவது, அது செஞ்சவனுடைய இல்மு இருக்கு பாருங்க, அது பர்த்தவே இல்மே ஹக்கு.
ஆஹா
அப்ப இந்த சிலைகள் உருவங்களுடைய சூரத்தை இல்மே ஹக்குல தான்
वाह क्या जी
அசனாம் அல்லாஹால ஜாயிஸ், உருவ வணக்கத்தை ஜாயிஸ். ஏன் நீ இலாவை கைது செய், இலா முகையது, இலா முத்தலக்கா. இப்ப நாம வணங்குறோமே, மௌலா எங்க இருக்கிறான்? அன்ஃபுஸ்லயும் இருக்கிறான், ஆஃபாக்கணும் ஆஃபாக்கணும் சாமி எல்லாம் இல்லையா?
आहा वाह वाह आहा क्या
இந்த அனைத்திலும் இருக்கக்கூடிய அந்த ஏகனை வணங்குவோம்.
आहा।
நம்ம மஅபூத் அங்க இல்லைன்னு இல்லாதனால் நஃபி செய்யும். கைது செஞ்சான், முக்கைது செஞ்சான், உருவங்களை முக்கைது செஞ்சான், அது ஜாயிஸ். போட்டு உழப்பிக்க வேணாம். குழம்பு இல்லைம்மா, தெளியுதா குழம்புதா? அப்படியே குழப்பிட்டு தான் மீன் பிடிக்கணும். சரி,
லாவுக்கும்
முதலாக்கி தான் நஃபி செய்யணும்,
லாவுக்கும் இலாவுக்கும் மத்தியில ஷை முகத்தரா இருக்கு.
முக்கத்தர் ஆக்கி தான் நஃபி செய்யணும்.
முகத்தரா ஆக்கிதான் நஃபி செய்யுது.
இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு கலிமாவுடைய விளக்கம் வராது,
இல்லை என்றால் கலிமாவோட விளக்கம் வராது, விளங்கவே விளங்காது கலிமா.
விளங்கவே விளங்காது கலிமா.
இப்ப லா ஷையின் எந்த ஷையும் இலா இல்லை இல்லல்லா அல்லாஹ் தாலா இருக்கு. நாம இப்ப என்ன விளங்கியிருக்கோம்? இப்ப காபிர்கள் வணங்கிட்டு இருக்கிறாங்களே சிலை,
அது வந்து அதையும் தான் நஃபி செய்யும்.
அதையும் நஃபி செய்து. அப்ப அந்த கடவுளில் தான் நஃபி செய்து அதை மட்டும்.
அல்லாஹ் மாசிவா தான், அல்லாஹ் கைருல்லா, மூணாவது கிடையாது. கைருல்லான்னு எவ்வளவு இருக்கோ அது வானமோ பூமியோ சூரியனோ சந்திரனோ மலையோ கடலோ ஜின்னோ மலக்கோ நபியோ வலியோ யாரா இருந்தாலும் சரி, கைருல்லா தான். கைருல்லா இலா இல்லை. கைருல்லாவுல இருக்கிறானே அவன் இலா. சுருக்கமான செய்தி. அதை நீ கைருல்லாவுல இலா இருக்கிறானே அவனை ஏற்காத வரைக்கும் உன் நஃபியும் சரியாகும், உன் இஸ்பாத்தும் சரியாகும்.
இப்ப வானம் பூமி எல்லா அல்லாஹ் தாலாவில் எதெல்லாம் அல்லாஹ் தாலா அல்லாமல் எதெல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்திலும் இருக்க அனைத்தும் இலாஹ் கிடையாது, அல்லாஹ் மட்டும்தான் இலாஹ் என்று இஸ்பாத் செய்கிறது. எங்குங்க இஸ்பாத் செய்து? இங்கே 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 அந்த ரஜினி என்ற சிப்பத்தை வச்சுதான் லாரஜிலன்னு சொல்றோம். அப்ப லாரஜில எந்த மனிதனும் அல்ல, இந்த சிஃபத் அல்லாஹ்வுடையது.
இந்த சிஃபத்து அல்லாஹ்வுடையது. அல்லாஹ் தான் சிருஷ்டிகள்ல இருந்து வெளியாக்குறான்.
அல்லாஹ் தான் சிருஷ்டியிலிருந்து வெளியாக்குகிறார்.
ஆகையில சிருஷ்டி இலா இல்ல, சிருஷ்டியில இருக்கிற அல்லாஹ் தான் இலா.
ஆகையினால் சிருஷ்டி இலா அல்ல, சிருஷ்டியில இருக்க அல்லாஹ் தான் இலா.
இப்பதான் இலாவுடைய அட்ரஸ் கிடைச்சிச்சு, எங்க இருக்கிறாங்க.
இப்பதான் இலாவுடைய அட்ரஸ்.
ம்
இப்ப அன்பர்களே, இப்ப லா இலாஹ இல்ல எதை நஃபி செய்து? சிருஷ்டியில் இருக்கக்கூடிய சிஃபத்தை உலூஹியத்தை தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய தன்மை இந்த சிருஷ்டிகளுக்கு சொந்தமில்லை, இந்த சிருஷ்டிகளிலே இலாவாக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வுக்கு சொந்தம் என்று அது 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 இஸ்பாத் செய்கிறது என்றது. அப்ப இந்த நான் இந்த இஸ்பாத் இந்த லா லா இலாஹ இல்லல்லாஹ் எதை நஃபி செய்கிறது, எதை இஸ்பாத் செய்கிறது ஆழமாக பதியுமோ
வஃபருஹா ஃபிஸ் ஸமா,
ஃபரஉஹா ஃபிஸ் ஸமா,
அதனுடைய கிளைகள் வானளாவ நிற்கும்.
அதனுடைய கிளைகள் வானலாக நிற்கும்.
ஃபர என் அசல் சாபித்தா இருக்கு. அஸ்லுஹா சாபித்து
அஸ்லுஹா சாபித்தும் அதனுடைய
வ மஸலு கலிமத்துன் ஹபீஸத்துன் லிஜித்துஸத்
மசலு கலிமத்தின் ஹபீஸத்தின் இஜ்துஸ்ஸத்
மின் ஃபௌகில் அர்லி.
மின் ஃபௌகில் அர்த்.
மின்
பூமிக்குள்ளால சாபித்தா இருக்கு, வேர் நல்லா போயிருக்காரு மேலே.
பூமிக்குள்ள நல்ல வேர் போயிருக்கார்.
மாலஹா மின் கரார்.
மாலஹா மின் கரார்
என்ன சொல்றாங்க?
நிலை.
சில மரங்களை நம்ம பார்ப்போம், தண்ணி போய் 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 வேர்லாம் எப்படி தெரியும்? விளங்கு. சின்ன காத்தடிச்சா கூட சாமி. ஆழமாக வேர் இருந்துச்சுன்னு சொன்னா கிளை குப்பெல்லாம் புயல் இருக்கு, குப்பெல்லாம் புடிச்சுக்கிட்டு போயிடும், மரம் மொட்டையா கூட போயிடும், மரம் சாயாது.
அல்லாஹ்
அதனால ஃபித்னாவுடைய சமானாவில உன்னுடைய ஆமால் பாதிக்கும்.
அல்லாஹ் அக்பர். क्या बात, वाह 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 वाह, क्या क्या मिसाल, वाह वाह
அசல் இருக்குல்ல சாபித்தா நீ அல்லாஹ் தான் இல்லாங்கிற ஈமான் இருக்கு. அலம் தர கைஃப தரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபத்தன் கஷஜரத்தின் தய்யிபா அஸ்லுஹா சாபித்து வ ஃபருஹா ஃபிஸ் ஸமாய்
वाह वाह
தூத்தி உகலஹா. என்ன மாதிரி மரம் அது?
वाह वाह वाह
தூத்தி உகலஹா குல்லஹீன் பி இத்னி ரப்பிஹா.
वाह, आहा,
ரப்புடி இதுல குல்லஹீன். அந்த மாதிரி மரம் எங்க இருக்கு? எந்த மரம் வினாடி தவறாம கனி கொடுக்குது? லாயிலா இல்லாவுடைய மரம் ஒண்ணுதான்.
वाह वाह, बेशक बेशक,
இதனுடைய இன்பத்தை அனுபவிச்சதுதான் தெரியும்.
आहा।
சொல்லுங்க. இப்ப அதோட அது மசலு கலிமத்தின் ஹபீசத்தின் நிஜி துஸ்ஸத்
شجرة
ஷஜரத்தின் ஹபீசத்தின் நிஜி துஸ்ஸத்து
மின் ஃபௌகில் அர்லி, மின்
من فوق الأرض.
மின் மின் ஃபௌகில் அர்த் மாலஹ மின் கரார்.
ஃபௌகில் அர்லி.
திருக்கலிமாய் அல்லாஹ்
கலிமா அழுத்தமா இருந்தால் ஃபித்னா காலங்கள்ல மனுஷன் ஆமால் பாதிக்கும்.
அல்லாஹ்
நீங்க வெளிப்படையாக அமல் செய்ய முடியாத ஒரு நெருக்கடியான கட்டம், அல்லாஹ் காப்பாற்றணும்.
ஆமீன்.
அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வந்து உக்ரிஹ
இல்லாமல் உக்குரிய.
இல்லாம உக்ரி கல்புஹு முத்துமைன்னும் பிலீமான். தொழக்கூடாது அந்த நாட்டுல, தொழக்கூடாது. இப்ப சிங்கப்பூர் இருக்குல்ல, சிங்கப்பூர்ல தீபாவளி பட்டாசு கொளுத்தக்கூடாது. போய் இந்தியாவில பட்டாசு கொளுத்து நீங்க ஐயா, எங்க நாட்டு சட்டம் அந்த மாதிரி எதாக இருந்தாலும் அவதுவில்லா.
ஆமீன்.
காஃபிருடைய ஆசை என்ன? எவது லவ் தக்ஃபுருன். அவன் என்ன விரும்புறான்? நீங்களும் காஃபிர் ஆயிடணும்னு விரும்புறான். இது தவிர வேற நோக்கமே கிடையாது. ஒரே ஆசை. அதுக்கான நிர்பந்தம், நெருக்க நெருக்கடியான நேரங்கள் கொண்டாங்க. தொழுக முடியாம போச்சு, நோன்பு வைக்க முடியாம போச்சு, விளங்குச்சுங்களா? குர்ஆன் ஓத முடியாம போச்சு. என்ன செய்வீங்க நீங்க? அஸ்லுஹா சாபித்துன்.
அது சலாமத்தா இருந்துச்சுன்னா சலாமத்தை ஈடேற்றம்.
हम्म।
வேறு இல்லாத மரம் எத்தனை நாளைக்கு முடியும்? ஷஜரே தையீபா, கலிமே தையீபா கா ஹை ஷஜரே தையீபா.
वाह वाह।
இங்க இருக்கிற புளிய மரத்துக்கு இருக்கிறதாலும் சொல்றாங்க
बेशक। वाह वाह वाह।
அப்படின்னு சொல்றான். அவங்க யாரு? ஷியா அலி நாயகத்தை பத்தி சொன்ன சொன்ன பகுதியெல்லாம் மறைச்சிட்டாங்க. அவன் அவன் நாவே தப்பு. மற்றபடி பெருமானார் என்ன சொன்னார்களோ அது அலி நாயகத்தை ஒரு கூட்டம் வந்தான். அந்த ஊரு சொல்லி மதியானம் அதாவது மூசா அலிஸ்லாம் ஹிதர் அலிஸ்லாம் சேர்ந்து போகும்போது ஒரு குட்டி சோத்தை மல்லாத்துனாங்க. சாஞ்சி கிடந்த சிவத்தை சேர் குழைச்சி கல் எடுத்து கொடுக்க சொல்லி மூசா அலிஸ்லாத்துக்கு வேலை வாங்கி ஹிதர் அலிஸ்லாம் சேர்த்து செப்பனிட்டான். அந்த ஊர்காரன் விருந்தும் கொடுக்க ஆயத்தரும் அலி நாயகத்திற்கு காலத்துக்கு வந்து அந்த ஊர்காரன் கேட்டாங்க, கியாம நாளைக்கு வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு இந்த எங்க ஊர் தான் தெரிஞ்சு போச்சு, எல்லாரும் எங்களை நெஞ்சிப்பாங்க, இந்த ஒரு வசனம் எடுத்துட்டா என்ன ஒத்துக்கிட்டாங்களா? இந்த உலகமே ஒண்ணு சேர்ந்தா எடுக்க முடியாது. விருது கொடுக்கறது மறுத்துட்டாங்க. விருது கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்களா? விருது கொடுக்கலையே, மறுத்துட்டாங்க. அதனால அந்த இழிச்சொல் எங்க ஊர் தான் அதுங்கிறது கியாம நாள் வரைக்கும் இந்த குரான் ஓதவெல்லாம் எங்க ஊருக்கு தெரிஞ்சுக்குவாங்க. அதாவது எடுத்துட்டாங்க, மறைச்சிட்டாங்க. மறைச்சாங்களா? மறைக்க முடிஞ்ச அபச வத்தவல்லான்னு சொல்லிவிட்டு பெருமானார் அவங்கள திருத்துற மாதிரி ஒரு வசனம் சொன்னாங்க. அது ஏதாகிலும் இது படிக்கிறவன் தான் என்ன விளங்கிக்குவாங்களே, அதுக்காக மறைச்சுக்கிட்டாங்க. அவங்களாவது தான் வருது அது. அவங்களாங்களான்னு கேட்டேன். ஜிப்ரீலே அமீன், முகம்மது அமீன், ரெண்டு பேரும் அமானி. பிராயத்திலே சின்ன பிராயத்திலே ஜால் அமீன் சொல்லுவோம். அமானிதக்காரர் ஜா சாதி உண்மையாளர் வருகிறார் பெருமானார். நபுவத்து முந்தைய பேர். அப்ப அந்த பரிசுத்த நபி தனக்கு எது வகி வந்து அது எது இது விளங்குங்களா? இப்ப அமுக்கிறதெல்லாம் நாம் ம் சொல்ல வேண்டிய கட்டத்துல சொல்ல மாட்டோம் அவன் தயவுக்காக. என்ன வமல்லம் யஹக்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன் ஒரு இடத்துல, வமல்லம் யஹக்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாசிகூன் ஒரு இடத்துல, வமல்லம் யஹக்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன் ஒரு இடத்துல. மூணு விதமா வந்துட்டு குர்ஆன். ம் அப்ப பிமா அன்ஸலல்லாஹ் அல்லாஹ் இறக்கி வச்சது கொண்டு மிச்சம் வச்சு பேசுங்க, அடிப்படையா வச்சு பேசுங்க. யார் உறவு இருந்தாங்கன்னா போனோம், நமக்கு என்ன இருக்கு? நம்ம அல்லாஹ்வுக்கு குற்றவாளியாக கூடாது. செலவு அதுதான் நீ தான் சொல்றீங்க.
இந்த கவரிங் நகை நூறு கவரிங் நகைகளுக்கு மத்தியிலே ஒரு தங்க நகை மட்டும் இருந்தால்
ஓ மிசால் சாதிக்கணும். அப்ப நீங்க இதா வந்து ஒரு பக்கத்துல ஒதுக்குறீங்க, மற்ற காலத்துல இல்லாம ஆக்குறீங்க.
இல்ல எப்படி
அந்த உதாரணம் எப்படி சொல்லணும்? நகை கடைக்கு போகணும், அலமாரி எல்லாம் ஃபுல்லா வச்சிருக்கோம், வளையலும் காப்பும் நெக்லஸும் மோதிரமும் தோடும் தொங்கலும் எல்லாம் வச்சிருக்கோம். வழங்கண்ணா எல்லாம் என்ன மகளூ, தங்கத்தினுடைய மகளூங்க, தங்கத்தால் ஆன மகளூ. இப்ப தங்கம் என்ன சொல்லுது? இங்க இருக்கிற எல்லா நெக்லஸ்லையும் நான் தான் நகையாக இருக்கிறேன். நான் தான் ஆஹ் அவ்வளவுதான் பேச முடியும். அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த சர்வ கோடி சிருஷ்டிகள் அல்லாவாகி நான் தான் இலாவா இருக்கிறேன். அதுதான் இன்னனி அனல்லாவும் லா இலாஹ இல்லா அனங்கிற இப்போ மிசால்
அப்ப ஆக எல்லா ஒவ்வொரு சிருஷ்டியும் அதுவும் தானும் இல்லாஹ் என்பது போன்று தான் தன் தன் தானே தேவை.
அதுதான்
மக்கள் திருப்பி விளக்கம் வராததின் காரணமாக மக்கள் அதையே இலாவாக ஆரம்ப ஆரம்பித்து விட்டார்கள். மக்கா காபிர்கள் எதை கொண்டெல்லாம் தங்கள் தேவை பூர்த்தியாகுதோ அதையெல்லாம் அல்லாஹ்வோட இல்மாக இருக்கிறது.
இல்லைங்க. அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும்.
அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் தெரியும்.
அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லா இல்லைங்கிற ரகசியம் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும்.
அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லாஹ் ரகசியம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரிந்ததா இருக்கிறது.
அதனால அவனுடைய அவனுடைய சிஃபத் அது அவனுக்கு தான் தெரியும்.
அவனுடைய சிஃபத்தாக இருக்கிறது, அவனுக்குத்தான் தெரியும்.
அதனால அவன் நபியை கொண்டு பறைசாட்சி, நபிமார்களை கொண்டு பறைசாட்சி.
அவன் நபியை கொண்டுதான் பறைசாட்டி வைத்தான்.
சிருஷ்டிகளிலே இலாவாக இருப்பது அல்லாஹ் தவிர யாரும் இல்லை.
சிருஷ்டிகள்ல இலாவாக இருப்பது, இது சிருஷ்டிகள்ல உங்களுக்கு தேவை புருஷ தன்மை காணப்பட்டாலும் இது சிருஷ்டிக்கு சொந்தமானதல்ல, சிருஷ்டியுடைய அல்லாஹ்வுக்கு தான் சொந்தமானது என்ற அந்த விஷயத்தை,
ஆகையினால அல்லாஹ்வாகிய நான் தான் சிருஷ்டியில இலாவா இருக்கிறேன்.
எனவே அல்லாஹ்வாய் நான் தான் சிருஷ்டி இலாவாக இருக்கின்ற விஷயத்தை அல்லாஹ் தன் கிருபையின் காரணம் கிருபையின் காரணமா அல்லாஹு தாலா நமக்கு அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுத்தான்.
ஆமா, இப்பதான் நஃபி இஸ்பாத் சரியா வரும். இல்லம்மா, அடியார்களை கண்மூடி காட்டுல விடாம அல்லாஹ் தஆலா அகக்கண்ணை திறந்து விட்டான்.
அதை அடியார்களை கண்மூடி காட்டில் விடாமல் ஆயிரக்கணக்கான இலாவை பிடித்துக் கொண்டு ஒவ்வொன்றையும் கெஞ்சிக் கொண்டு அவர்கள் அடைபட்டுக் கொண்டிருக்காமல் அல்லாஹு தாலா அனைத்து இருக்கக்கூடிய ஒருவனையும் அல்லாஹு தாலா காட்டிக் கொடுத்து இது வேலை வேலையை அல்லாஹ் தஆலா ஈஸியாக்கி விட்டான்.
ஆஹா,
எத்தனை பேரை பிடிக்க முடியும்?
வா
ஒவ்வொரு தேவை எத்தனை பேர், எத்தனை கோடி இல்லாஹ் இருக்கு, எத்தனை எத்தனை கோடி அல்லாஹ் உறுதி சுகூர் ஆகுது, ஒவ்வொன்றையும் பிடிப்பது எவ்வளவு சிரமமாக இருக்கும். ஆனா அல்லாஹ் கிருபையின் காரணமாக இவை அனைத்திலும் இருப்ப ஒருவனையும் பிடித்துக் கொள்ளுங்கள், இந்த அனைவரின் அனைவற்றின் மூலமாக நான் உதவி செய்த அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டான்.
நீங்க இல்ல இல்ல சட்டை மேல விழுந்திருக்கு.
ஆக அல்லாஹ் மிகப்பெரிய கிருபையா இருக்கிறது. சில பேர் கேட்கலாம், லா இலாஹ இல்லல்லாஹ் புதுசா சொல்லவில்லை, குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது ஆயிரத்தி அறுநூறு வருஷமா என்று யாரா நாம் சொல்ல வேண்டும்.
குர்ஆன் சொல்லிட்டு இருக்க ஆயிரத்தி நானூறு வருஷமா. அதுதான் அதுதான்.
கலிமா இறங்கியது அரபியாக்கள் மத்தியில் இறங்கியது, நம்ம மத்திய இறங்கல. கலிமா இறங்கி அரபியாக்கள் மத்தியில் இறங்குது.
ரெண்டாவது, அவர்கள்ட்ட அல்லாஹ்ங்கிற திருநாமம் இருந்துச்சு,
அவர்கிட்ட அல்லாஹ் என்ற திருநாமம் இருந்தது,
அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்ற ஈமான் இருந்துச்சு.
அல்லாஹ் ஒருவன் என்ற ஈமான் அவரிடத்தில் இருந்தது.
ஆஹ் அல்லாஹ்ங்கிற திருநாமத்தை அரபு நாட்டுக்கு புதுசாக நபி அவர்கள் கொண்டு வர இல்லை.
புதிதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவனை ஈமாக்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவே கிடையாது.
இல்லம்மா, அல்லாஹ்ங்கிற பேர் அரபு நாட்டுக்கு பழைய பேரு.
பெருமான் அரபு நாட்டுக்கு அல்லாஹ் என்ற பெயர் பழைய பெயராக இதுல ஒன்று சொல்ல
அண்ணல் பெருமானாருடைய தந்தைக்கு, அருமை தந்தைக்கு பேரு அப்துல்லா.
அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை தந்தையும் அப்துல்லாஹ் இருக்கிறது.
நாற்பதாவது வயசுல நபி பட்டத்தை வெளியாக்கி அல்லாஹ் வணக்கத்துக்குரியவனுக்கு பேரு அல்லான்னு சொன்ன நபி சொன்னதா இருந்தா அவங்க வாப்பாக்கு அப்துல்லாங்கிற பேர் எப்படி இருந்துச்சு? அப்ப அல்லாங்கிற இஸ்மு அரபு மக்களுக்கு ரொம்ப பூர்வீகமானது.
அல்லாஹ் என்ற பெயர் மக்களுக்கு பூர்வீகமாக இருந்தது. அபூபக்கர்
அதே நேரத்துல அல்லாங்கிற வார்த்தையும் இருந்துச்சு, இலாங்கிற வார்த்தையும் அவர்கள் மாபூத்
அல்லாஹ் என்ற வார்த்தையும் இருந்தது, அவங்க புழக்கத்தில் இருந்தது.
இஸ்மு இஸ்மு இஸ் பேர்.
அந்த இஸ்மின் பெயரத்தில் இருந்து இலாஹ் என்ற வார்த்தையும் புழக்கத்தில் இருந்தது, அவங்களுக்கு புழக்கத்தில் இருந்தது.
அதே புழக்கத்துல அதாவது தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யற வஸ்துக்களை பார்த்து இலான்னு சொல்லுவாங்க.
எதை கொண்டெல்லாம் தங்கள் தேவை பூர்த்தியாகுதோ அதையெல்லாம் இலாஹ் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
அல்லாவை அல்லா அல்லாவை இந்த சிருஷ்டிகளை விட்டு பிரிச்சு தனியா வச்சுட்டு அல்லான்னு சொன்னாங்க.
அல்லாஹ்வை சிறுசு தனியாக பிரித்து விட்டு அவனை அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
मैं बोल तुम खुद समझ रहे हैं क्या?
பேஷக் பேஷக் பேஷக்
சிருஷ்டிகளை அவர்கள் இலான்னு அழைச்சாங்க. இந்த சிருஷ்டிகளுக்கு அப்பால் பட்டவன் அல்லாஹ். அவன் எங்கோ ஒரு இடத்துல தனியா இருக்கிறான், அவனை நாம் எட்ட முடியாது. அவன் அல்லாஹ் மறுக்கலைங்க, அவன் மறுக்கவும் இல்லை வெறுக்கவும் இல்லை, அறியுது, அவ்வளவுதான். மற்றபடி அவனுக்கு என்ன இருந்துச்சு? அல்லாங்கிற இசுவும் இருந்துச்சு, இலாங்கிற இசுவும் இருந்துச்சு. விளங்குச்சுங்களா? இப்போ இலாங்கிற இஸ்ம அவன் சிருஷ்டிகளுக்கு பயன்படுத்தும். சிருஷ்டிகளை இல்லாண்டு அழைச்சான். ஹாதா இல்லாஹுனா ஹாதா இல்லாஹுனா ஹாதா இல்லாஹ். அல்லாஹ் என்ன சொன்னா? அல்லாஹ் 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 வந்து அல்லாஹ் தான், சிருஷ்டி வந்து இலா. அல்லாஹ் என்ன சொன்னா? சிருஷ்டியில நானே தான் இலாவா இருக்கிறேன், கொஞ்சம் கண்ணை திறந்து பாரு.
அப்படி வந்தா சார்.
ஆக மக்கா காபிர்கள் அல்லாஹ்வை தனியாகவும் இலாவை தனியாகவும் புழங்கிக் கொண்டிருந்தார்கள்.
அப்படி தனியா வச்சதுனால தான் அவனே சொல்லி கக்கிட்டான்.
அவனை கக்கி விட்டார்கள்.
குர்ஆன் கேட்டுச்சு, நபியை கேட்க சொன்னாங்க, கேளு, இவன் எங்க சருகி இருக்கிறான் நீங்க முந்தி தெரிஞ்சுக்கணும்.
நபியை கேளுங்கள். வா
வழி நேர்வழி காட்டு, நீங்க எங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறான், எங்க சிக்கிக்கிட்டு இருக்கிறான், எங்க விளங்காம தடுமாறுனா பாருங்க. நீங்க கேட்டு பாருங்களேன் நபி. வலையின் சால்தம் அப்படி நீங்க கேட்டால் மன் ஹலக சமாவாதி வல் அர்த வ சக்கர ஷம்ச வல் கமர இப்படி எல்லாம் நீங்க கேட்டா எங்க லாத்து எங்க உஸ்ஸா ஊபல் சொல்லவே மாட்டான். லா யகூலுன்னல்லாஹ்.
வா
நாம தாக்கிதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.
வா
இப்படி நீங்க கேட்டால் அவன் என்ன சொல்லுவான்? தான் வணங்குற தெய்வங்களுடைய பேர் சொல்ல மாட்டான். ஹாலிக், முசக்கர், முசக்கிர், சக்கர ஷம்சா கமர்லாம் வந்திருக்குல்ல. அப்ப அந்த அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் இதெல்லாம் வசப்படுத்தி கொடுத்துருக்கான், இதெல்லாம் ஒத்துக்கிறான் அவன். விளங்குச்சா? அதுல மறுக்க இல்லை அவன். நபி அவன் எங்க தடுமாறிட்டா அது தெரிஞ்சுக்கு அல்லாஹ் நபி காமி. இப்ப கேள்வி வரும், ஏன்பா எல்லாம் அவன் சொல்றேன்? அதுக்கு இன்னொரு ஆயத்து வரும், வலையின் சார்த்தம் மன் நஸ்ஸல மினஸ் ஸமாய் மான் ஃபஹயா பிஹில் அர்த பஅத மௌத்திஹா லா யகூலுன்ன அல்லாஹ். அப்ப மழை இறக்கி வச்சது யாரு, பூமியை ஹயாத்தாக்குறது யாரு, எல்லாம் அல்லாஹ் தான் சொன்னான். அதனாலதான் அவர்களுக்கு கலிமா சீக்கிரம் நசீபாச்சு. ஏன் அவன் அல்லாங்கிற இஸ்ம புழங்கிக்கிட்டு இருந்தான். அல்லாங்கிற இஸ்ம அவர்களுக்கு பூர்வீகமா இருந்துச்சுங்க. தவறு என்ன செஞ்சான்? அல்லாஹ்வுக்கு ரெண்டு பேர் இருக்கு. இல்ல அல்லாங்கிறது இஸ்மு சாத், இலாங்கிறது இஸ்மு வஸ்ஃபி. ஒரு ஆள் சொன்னா, இங்க உட்கார்ந்து இருக்கிறாரு அவர் ஃபைசிஷா, ஷேக் வேற யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீங்க என்ன சொல்லுவீங்க? இல்லப்பா, அந்த உட்கார்ந்து ஃபைசிஷாவே தான் ஷேக்.
வா
அது சிஃபத்தினால வந்த மஷீகத்துங்கிற தன்மையினால வந்த பேர் தாங்க அது. அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய சிஃபத்தை மக்கள் மறந்தாங்க. அவனை கேட்டான், எல்லாம் அல்லாஹ் தான் சொன்னான். இப்ப அடுத்த கேள்வி என்ன வரும்? ஏன்பா மண் ஹலகசமா வானத்தை படைச்சது யாரு, பூமியை படைச்சது யாரு, சூரியன் சந்திரன் வசப்படுத்தி கொடுத்தது யாருன்னு கேட்டா அல்லான்னு சொல்றேன். வானத்துல இருந்து மழை இறக்கி வச்சது யாரு, பூமியை மறுபடியும் ஹயாத்தாக்குனது யாருன்னு கேட்டா அல்லான்னு சொல்றேன். அப்ப அந்த அல்லாவை தான் நீ வணங்கணும். நீ இது என்னென்னமோ வச்சுக்கிட்டு வணங்குறீ, இது என்ன கேட்டா அவன் என்ன சொல்லிட்டான்? மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா. அல்லாஹ் தான் ஏகபோகமான ஒரு பெரிய தெய்வமா வச்சிருந்தான். இல்லைன்னா சொல்லுவாங்க அந்த வார்த்தை. நாம் இவைகளை வணங்குவதெல்லாம், இந்த குட்டி தெய்வங்களுக்கு சாஸ்தாங்கம் செய்வதெல்லாம் அந்த ஏகபோகமான அல்லாஹ்வுக்கு எங்களை முழுகுதலாக்கி வைப்பதற்காக. இப்ப அவனும் அல்லாஹ்வுடைய குர்பை தான் பண்றான்.
ஆஹா கியா பாத்.
அல்லாஹ்வுடைய குர்புக்கு தாங்க பாடுபட்டாங்க. குட்டி தெய்வங்களை கட்டி அழுததே அல்லாஹ்வுடைய குர்புக்காக. நீ உட்காரி மூணான்னு சொல்றாங்க. அப்ப அவனுக்கு அல்லாஹ்வுடைய குர்பு மத்தலும் பாருச்சு, நமக்கு அந்த குர்பை பத்தி சிந்தனை கூட இல்லாம.
இப்போ அவன் நல்ல விஷயத்தை சொல்லிட்டான். அல்லாஹ் தான் அசல், அவன் எங்களுக்கு தெரியுது. அதனால நாங்க தடுமாறிட்டு இருக்கோம், கண்டதையும் வச்சு வணங்கிட்டு இருக்கோம். நபி வந்து கண் திறந்து விட்டாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ். என்ன, நீ யாரை எட்டி விளங்குறியோ அவனே தான் இருக்கிறான். என்ன அவன் கையாலே தூக்கி எறிஞ்சாங்க.
वाह वाह क्या बात।
ம்.